ஹை கைஸ், நம்ம ஹொசூரில் பார்த்தீங்கன்னா அஸ் ஃபஸ்ட் டைமாக கடல் கன்னி பொருட்காட்சி போட்டிருந்தாங்க வேளாங்கண்ணி ஸ்கூல் பக்கத்தில். Eighty rupees per head ticket. So அதை நம்ம வாங்கியாச்சு. வாங்கிட்டு உள்ளே போனோம்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நிறைய ஃபிஷஸ் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அங்கே நின்று நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இவ்வளோ ஃபிஷ்ஷும் ஒரே இடத்துல பார்க்கணும்னா ஏதாச்சும் ஒரு பெரிய அக்வேரியம் போகணும், அப்படி இல்லைன்னா கடல் கடியில் தான் போகணும். பட் எல்லா ஃபிஷ்ஷுமே ஒரே இடத்துல நம்ம கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டைப்பான ஃபிஷ் எல்லாம் இருந்துச்சு. அந்த எயிட்டி ருபீஸ் எனக்கு தெரிஞ்சு இதுக்கே ஒர்த்தாக தான் இருக்குது. அண்ட் ஃபைனலாக நம்ம இத்தனை நாள் கதைகளாக நினச்சிட்டு இருந்த அந்த கடல் கன்னியை நம்ம கண்ணு முன்னாடி காமிச்சாங்க. ஸோ கடல் கன்னி வேஷம் போடுறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அவங்களை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த தண்ணிக்குள்ளேயே இருக்கிறாங்க அவ்வளோ நேரம். அண்ட் அவங்களுமே சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. ஃப்ளைங் கிஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு எக்ஸிபிஷன் உள்ளே போயிட்டோம். சுற்றி எல்லா பக்கமும் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருந்துச்சு. அதெல்லாமும் ஒரு விசிட் பண்ணோம். அண்ட் கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக பேய் வீடை முடிச்சுட்டு அந்த பக்கம் போகும்போது நிறைய அந்த ஜாயிண்ட் வீல் ராட்டினம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே ஒரு ரன் போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பஜ்ஜி போண்டாலாம் போடுவாங்கல்ல, ஸோ பெரிய அப்பளம் தான் அங்கே வந்து ஃபேமஸ். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தோம். எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த எயிட்டி ருபீஸ் கண்டிப்பாக ஒர்த்து தான். நீங்கள் யார் ரிவ்யூ பார்க்க வேண்டாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ருபீஸ்க்கு இவ்வளோ விஷயங்கள் அவங்க.